Ragasiya Ottran நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சீமானின் ஆடு மாடுகள் மாநாட்டை தடுத்து நிறுத்த இறுதி நிமிடம் வர சர்வதேச சதி நடந்துட்டு இருந்திருக்கு. அதை அனைத்தையும் முறியடித்து தான் நாம் தமிழர் கட்சி நேற்றைய தினம் மதுரையில மிக சிறப்பாகவும் எழுச்சியாகவும் இந்த மாநாட்டை நடத்தி முடிச்சிருக்காங்க. இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டு அரசியல் களத்துல மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த உலக அரசியல் களத்துக்கே புதிதான ஒரு விடயம் தான் ஆடு மாடுகளுக்கான ஒரு மாநாடு அப்படின்ட்டு. அதுவும் ஆடு மாடுகளை மேடைக்கு முன்னாடி மிகப்பெரிய அளவு திரட்டி அதனூடான ஒரு மாநாடு அப்படிங்கிறது இதுவரை உலகத்துல யாருமே செய்யாத ஒரு விடயம். அது முதன்முறையாக நேற்றைய தினம் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் செய்து முடிச்சிருக்கிறாரு. இந்த மாநாடு அறிவிக்கப்பட்டதுல இருந்தே இந்த திராவிட கைகூலிகள் ஒரு பக்கம் இது குறித்து கேலியாக கிண்டலாக ஒரு சில பதிவுகளை போட்டுட்டு இருந்தாலும் பின்னணியில ஒரு சர்வதேச சதி தொடர்ந்து இந்த மாநாடு நடந்தவே கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு அழுத்தத்தை ஒன்றிய மற்றும் மாநில அரசுகளுக்கு கொடுத்துட்டே தான் இருந்திருக்காங்க. ஏன்னா பால் மற்றும் மாடு அப்படிங்கிறது ஒரு ஆர்கானிக் சார்ந்த விடயம். இந்த மாதிரியான ஒரு ஆர்கானிக் சார்ந்த விடயத்துக்கு மக்களை சீமான் அவர்கள் கொண்டு போயிட்டாரு அப்படின்னா அது நிச்சயமாகவே கார்பரேட்டுக்காரர்களுக்கு மிகப்பெரிய அடியா தான் மாறும். ஏன்னா சீமான் அவர்கள் தொடர்ந்து சொல்லி வருவது பாலின் சந்தை மதிப்பு அப்படிங்கிறது பல லட்சம் கோடியில இருக்கு அப்படின்னா, சோ அந்த அளவு ஒரு மார்க்கெட்டை எளிய மக்கள் ஆடு மாடுகள் மூலமாக ஜெனரேட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவர்கள் பணக்காரர்களாக ஆயிடுவாங்க. இங்க இருக்கக்கூடிய கார்பரேட்டுகள் குச்சி முட்டை சாப்பிட வேண்டிய நிலைக்கு தான் தள்ளப்படுவார்கள். இதன் மூலமாக கார்பரேட்டுகளிடம் வாங்கி திங்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கும் ஒரு பேரிடியாக அமையும். சோ இப்படிப்பட்ட செயின் ஆஃப் ரியாக்ஷன் அப்படிங்கிறது சீமான் அவர்களுடைய ஆடு மாடுகள் மாநாடு வெகு விரைவில் ஏற்படுத்திடும் அப்படிங்கிற ஒரு அச்சம் அவர்களுக்கு இருந்துட்டே இருந்துச்சு. அதன் காரணமாக தான் தொடர்ந்து இது குறித்து பீட்டாவிடம் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, சீமான் அவர்கள் ஆடு மாடுகளை ஒரு சிறிய பகுதியில அடைத்து வைத்து சித்திரவதை செய்யறாரு, மலைகள் அதை நனைய விடுறாரு அப்படின்ட்டு ஏகத்துக்கும் திராவிட கைகூலிகளும் பிற அரசு ஆதரவாளர்களும் வேறு வித விதமா உருட்டிட்டு இருந்தாங்க. இது தொடர்பாக எப்படியாவது இந்த மாநாட்டை நிறுத்தி ஆகணும், இது நடந்துடவே கூடாது அப்படின்ட்டு அதிகாரிகள் மட்டத்திலையும் ஒரு சில அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. ஆனா இவை அனைத்தையுமே முறியடித்து சீமான் அவர்கள் நேற்றைய தினம் மழை பெய்த போதிலும் இதை வெற்றிகரமாக நடத்த முடித்திருக்காரு. அதன் காரணமாக தான் சீமானை தவிர வேற எந்த நபர்களும் நேற்றைய தினம் இந்த மாநாட்டுல பேசல. சீமான் அவர்கள் மட்டும்தான் ஒரு நீண்ட பேச்சு கொடுத்திருந்தார். சோ அந்த அளவுக்கு பின்னணியில ஒரு அழுத்தமும் இந்த மாநாடு நடந்தவே கூடாது அப்படிங்கிற ஒரு வெறியும் கார்பரேட் மற்றும் அரசியல்வாதிகள் மட்டத்துல இருந்திருக்கு. ஆனா அவை அனைத்தையுமே முறியடித்து சீமான் அவர்கள் நேற்று நடத்திய அந்த ஆடு மாடுகள் மாநாடு அப்படிங்கிறது நிச்சயமாகவே ஒரு மிகப்பெரிய வெற்றி தான். ஊடகங்களுமே கண்டினியூஸா இது குறித்த செய்திகளை மக்கள் மத்தியில கொண்டு போயிட்டே இருந்தாங்க. இது மக்கள் மத்தியிலையும் ஒரு பெரிய விழிப்புணர்வையும் ஏற்படுத்தி இருக்கும். ஏன்னா இது ஒரு அட்டென்ஷன் சீக்கிங்காக நடத்தப்பட்ட மாநாடு கிடையாது. மக்களின் பொருளாதாரம், வாழ்வாதாரம் இவை அனைத்தையுமே சேவ் பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய செல்வம் அப்படிங்கிறது நம்மிடமே இருக்கு. அதை எப்படி யூட்டிலைஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விடயத்தை சீமான் அவர்கள் மக்களுக்கு கற்றுக் கொடுத்தாருன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கான ஒரு மிகப்பெரிய பொட்டான்சியல் மாநாடாகவே இது பார்க்கப்படுது. இனி வரக்கூடிய நாட்கள்லையும் சீமான் அவர்கள் எடுக்கக்கூடிய இந்த மாதிரியான தற்சார்பு, ஆர்கானிக் சார்ந்த விடயங்களுக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பு கார்பரேட் அரசியல்வாதிகள் கொண்டு வருவாங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. நான் அவை அனைத்தையுமே முறியடித்து மக்களின் நலனில் அக்கறை உள்ள ஒரு அரசியல்வாதியாக, ஒரு மாபெரும் தலைவராக சீமான் அவர்கள் பரிணமிப்பார் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. நன்றி, வணக்கம்.